ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து 2x2 வந்து பார்த்திங்கன்னா ஒரு 42, அதாவது 42 size வந்து ப்ளவுஸ் வந்து நம்ம கட் பண்ண போகிறோம். அது எப்படி கட் பண்ணுறது என்ன ஏதுங்கிறது பாருங்கள். ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா துணி வந்து பெருசாக தான் வேணும். இவங்க வந்து ஒரு மீட்ரு வாங்கிட்டு வந்துட்டேன், எனக்கு அட்ஜஸ்ட் பண்ணி தைச்சி கொடுப்பா அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணி தான் தைக்க போகிறோம். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா சைஸ் வந்து அது ஜாயிண்ட்லாம் வந்து போடுற மாதிரி வரும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து இந்த மாதிரி வந்து 42 வந்ததுன்னா இதை எப்படி தைக்கலாம் அப்படிங்கிறதுக்கு இந்த வீடியோவில் வந்து நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள். ப்ராப்பராக வந்து இந்த கண்டிஷனில் இந்த எப்படி இருக்குதோ நான் வந்து ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா அந்த ப்ளவுஸ் வந்து அளவு எடுத்துட்டேன். எப்படி அளவு எடுக்கணும், ப்ளவுஸ் அளவு எப்படி எடுக்கிறது அப்படிங்கிறது நான் ஒரு வீடியோ பார்த்து போட்டிருக்கிறேன். அந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதாவது அளவு ப்ளவுஸ் வந்து எப்படி அளவு எடுக்கிறதுங்கிறது நான் போட்டிருப்பேன். அதே மாதிரி நீங்கள் அளவு எடுத்து அந்த அளவில் வந்து எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு நீங்கள் வந்து கட் பண்ணி தைக்கணும். கட் பண்ணிங்கன்னா கரெக்டாக வந்துடும். அதனால் வந்து நான் வந்து ஆல்ரெடி அளவு எடுத்துட்டேன். அந்த அளவு எடுத்தது வந்து இப்போ வந்து நான் வந்து கட் பண்ண போகிறேன். அது எப்படி நான் அளவு எடுத்திருக்கேங்கிறது நீங்கள் அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா வந்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவு எடுத்துருக்கிறது கரெக்டாக இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எனக்கு அதே மாதிரி தைச்சி கொடுன்னுருக்காங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம அதே மாதிரி நம்ம வந்து கட் பண்ணி தைக்க போகிறோம். இதில் நிறைய விஷயங்கள் இருக்குது. நீங்கள் வந்து நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா ஒரு சிலது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிக்க முடியாது. அதனால் ஃபுல்லாக அந்த வீடியோ வந்து பாருங்கள். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் நீங்கள் வந்து கற்றுக்கலாம். ஸ்கிப் பண்ணிங்கன்னா ஒன்றும் கற்றுக்க முடியாமல் போயிடும். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிறைய விஷயங்கள் வந்து உங்களுக்கு நான் சொல்லிகிட்டே இருப்பேன். இடையில நிறைய நுணுக்கங்கள்லாம் இருக்கும். ஃப்ரண்டில் டைட் வருது, லூஸ் வருது, கப் சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா டைட் வருது, லூஸ் வருது, அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்கும். அதுக்கு எல்லாமே சொல்யூஷன் வந்து நான் சொல்லிகிட்டே வருவேன். சில விஷயங்கள் இடையில சொல்லுவேன், நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் அதனால் வந்து ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். உங்களுக்கு நான் வந்து சொல்லிகிட்டே வரேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எப்பவும் போல் அந்த லைட்டாக கோடு போட்டுங்க. இந்த இடத்துல வந்து ஸ்கேல் அளவுக்கு நம்ம 1.5 இன்ச்சு விடுவோம். துணி கம்மியாக இருக்கனால பாருங்கள், இந்த ஹாஃப் இன்ச்சு தான் விட போகிறோம். இங்கே பாருங்கள், ஹாஃப் இன்ச்சு உள்ளே வந்து வேறு வந்து கிளாத் வந்து கொடுத்து நம்ம வந்து பால்சன் மாதிரி தைச்சிக்கலாம். அதனால் உள்ளே வேறு வந்து துணி கொடுத்து நம்ம தைச்சிக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இந்த ப்ளவுஸோட ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா 13.5 இருக்குது. சரிங்களா? 14 வச்சு நம்ம மார்க் பண்ணிக்கலாம். அரைஞ்சி மேலே வந்து ஷோல்டரில் போயிடும். இந்த ரெண்டு ரெண்டு கோடு போட மாட்டோம், ஒரே வழியாக முடிச்சிருவேன். புரிஞ்சுங்களா? நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஷோல்டர் வந்து பார்த்தீங்கன்னா 13 அதாவது 14 இருக்குது. நான் வந்து ஒரு ஹாஃப் இன்ச்சு கம்மியாக தான் வைக்கிறேன். இங்கே பாருங்கள், 7 வச்சு 13 தான் நான் வந்து வைக்கிறேன். இது வந்து அவங்க கரெக்டாக வந்துடும். ஷோல்டர் இருங்க, பிரச்சனை இருக்காது. சில கரெக்ஷன்லாம் அவங்க வந்து பார்த்தா வந்து ப்ளவுஸை பார்த்தா தெரிஞ்சிச்சு. அவங்க வந்து கொடுக்கும்போது அவங்க போட்டிருந்த ப்ளவுஸ் எல்லாம் வச்சு பார்த்துட்டு இதை வந்து இவங்களுக்கு இப்படி தைச்சா கரெக்டாக வரும் அப்படிங்கிறனால நான் தைக்கிறேன். ஏன்னா இவங்க புதுசாக வந்திருக்கிறாங்க, அதனால் இந்த மாதிரி தான் தைக்க போகிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்களே கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா, தம்பி நான் இது வரைக்கும் அதாவது என்கிட்ட சொன்ன வரைக்கும் நான் சொல்கிறேன், ஃபிட்டாக நீங்கள் தைச்சி கொடுத்தா எல்லாமே நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. என்கிட்ட கஸ்டமர் வரவங்க எல்லாமே புதுசு புதுசாக நிறைய பேர் வந்துகிட்டே தான் இருப்பாங்க. நான் தைச்சி கொடுக்க கொடுக்க அவங்க வந்து ஆள் மாற்றி ஆள் மாற்றி வந்துகிட்டே தான் இருப்பாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வேலைகள்லாம் வந்து வந்துகிட்டே இருக்கும். நீங்களும் அதே மாதிரி வந்து கடை வைக்கிறதா தைரியமாக நீங்கள் வந்து வைக்கலாம். நம்ம வீடியோ பாருங்கள். நம்ம சேனலில் போகிற ஒவ்வொரு விஷயமும் வந்து உங்களுக்கு வந்து தன்னம்பிக்கையாக இருக்கும். நீங்கள் எதை பற்றி கவலைப்பட தேவையில்ல. அழகாக நீங்கள் எல்லா விஷயமும் நீங்கள் கற்றுக்கலாம்.
ஒவ்வொருத்தரும் ஒரு நிலையில் இருப்பீங்க, அது என்ன நிலைங்கிறது நமக்கு தெரியாது. அதனால் வந்து நிறைய விஷயங்கள் நான் சொல்லித்தரேன், நீங்கள் வந்து அதை வந்து ஃபாலோ பண்ணி நீங்கள் தெரிஞ்சுங்க. இங்கே பாருங்கள், ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா ஷோல்டர் மார்க் பண்ணிட்டேன். இங்கே வந்து 6.5 கரெக்டாக வச்சுங்க. வச்சு நீங்கள் என்ன பண்ணுங்கள், இங்கே பாருங்கள், ஏன்னா ஒரு சில இதெல்லாம் உங்களுக்கு சொல்லிடுறேன், அப்போ தான் உங்களுக்கு புரியும். இங்கே பாருங்கள், கரெக்டாக 6 வச்சிங்களா, அப்படி ஒரு கோடு போட்டுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுங்கள், இங்கே பாருங்கள், இந்த ஸ்கேல் எடுத்துங்க, இப்படி கரெக்டாக அப்படி வச்சுங்க. ஒரு இன்ச்சு தான் இந்த மாதிரி வரும், இந்த கேப்பு ஒரு இன்ச்சு முக்கால் இன்ச்சு இருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்படி பண்ணிங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு அந்த ப்ளவுஸில் இருந்தது, அதாவது வந்து சொல்லிகிட்டே வரணும் நீங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். இருங்க, ஜஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா 22 இருந்தது, சரிங்களா? 3 இன்ச்சு வந்து ப்ளஸ், அதாவது இந்த பக்கம் 1.5 அந்த பக்கம் 1.5, உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்கிறேன். அதில் இருந்த விஷயத்தை நான் உங்களுக்கு வந்து சொல்லிடுறேன். 22 இருந்தது, சரிங்களா? 22ல் பாதி போட்டிங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ வரும்? இப்போ பாருங்கள், 11 வரும், சரிங்களா? 11 1.5 இன்ச்சு நமக்கு வந்து ப்ளஸ் வைக்க போகிறோம், புரிஞ்சுங்களா? புரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. 1.5 இன்ச்சுனா பாருங்கள் 12 வரும், சரிங்களா? 12 வச்சு கரெக்டாக அப்படி போட்டுங்க. 4ஆல் பெருக்கு 5ஆல் பெருக்கு கூட்டு களி அந்த மாதிரி பிரச்சனையே இருக்காது. நான் சொல்கிற மெத்தட் நீங்கள் ஃபாலோ பண்ணி உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிடும். ஏன்னா ஒரு சிலர் வந்து எல்லாருமே வந்து படிச்சிருப்பாங்கன்னு சொல்ல முடியாது, எல்லாருமே வந்து ஒரு எஜுகேஷனாக இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் குழப்பமாக இருக்குது, என்ன களின்றாங்க கூட்டுன்றாங்கிற மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும். நம்ம சேனலில் அது எதுவுமே இருக்காது, உங்களுக்கு ஈஸியாகவே எல்லாம் புரிகிற மாதிரி தான் இருக்கும், தெள்ள தெளிவாகவும் இருக்கும். பாருங்கள், அவ்வளோதான். நான் உங்களுக்கு சொன்னேன் பார்த்தீங்களா, கரெக்டாக வந்துச்சு பாருங்கள். இங்கே பாருங்கள், 12.5, சரிங்களா? 1.5 இன்ச்சு போயிடும். போயிடுச்சுன்னா உங்களுக்கு வந்து அந்த ஃபினிஷிங் என்னவோ கரெக்டாக பாருங்கள், 22ங்கிறது வந்துடும் உங்களுக்கு, சரிங்களா? நீங்கள் பார்த்துட்டே வாங்க, ஒன்று நான் உங்களுக்கு சொல்லிட்டு வரேன். இது வந்து பார்த்தீங்கன்னா 42 சைஸ் தான் இது. 42 சைஸ்க்கு உண்டானது. ஒரு சிலருக்கு வந்து பாடிக்கு தகுந்த மாதிரி ஒரு சிலர் தான் கொஞ்சம் சின்னதாகவும் பெருசாகவும் ஒரு இன்ச்சு முன்ன பின்ன வரும், ஃப்ரண்ட்டில் வந்து மாறும், புரிஞ்சுங்களா? நிறைய விஷயங்கள் இருக்குது. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி உடல் அமைப்பு இருக்காது, கொஞ்சம் டிஃப்ரெண்ட் வரும். கப் சைஸ் கொஞ்சம் சின்னது வரும், பெருசு வரும், பாடி உங்களுக்கு பெருசு வரும், கை பெருசு வரும். கை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு ரொம்ப பெருசு வரும், சின்னது வரும், அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அதனால் ஒவ்வொன்றுக்கும் நீ வந்து ஒவ்வொரு மாதிரி தான் நம்ம கட் பண்ணுற மாதிரி வரும். அதனால் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு இருக்கிற அளவு நான் வச்சிருக்கிறேன். உங்ககிட்ட ப்ளவுஸ் இந்த மாதிரி இருக்குது அப்படின்னா நீங்கள் அதை இப்படி தான் அளவு எடுக்கணுங்கிறது நான் வீடியோ போட்டிருக்கேன், நீங்கள் அதை பார்த்து தெரிஞ்சுங்க. அப்புறம் அளவு நம்ம எடுத்து கட் பண்ணுறது அது உங்களுக்கு நான் தனியாக உங்களுக்கு வந்து வீடியோ போடுறேன் பாருங்கள். 12.5 கரெக்டாக வச்சாச்சு, சரிங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஹிப்பு, அதாவது கீழே வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ இருக்குங்கிறது நம்ம வந்து பார்த்துக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், எப்போவுமே ஒரு விஷயம் இங்கே பாருங்கள், இங்கே என்ன இருக்குதோ 12 இருக்குங்களா, அதே 12.5ல் இங்கே பாருங்கள், அங்கே இருந்தது நான் உங்களுக்கு சொல்ல வரேன். 12 வச்சுங்க, புரிஞ்சுங்களா? அது இடுப்பு சைஸ் வந்து உங்களுக்கு சொல்கிறேன், இருங்க, நீங்கள் பார்த்துட்டே இருங்க, ஒவ்வொன்றா ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு வந்து புரிஞ்சிடும்.
இப்போ வந்து இது இருக்குது. சரிங்களா? இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவு மெஷர்மெண்ட் இருக்குது. கீழே வந்து பார்த்தீங்கன்னா மெஷர்மெண்ட் எவ்வளோ இருக்குங்கிறது உங்களுக்கு ஒரே நிமிஷம் இருங்க, நான் உங்களுக்கு சொல்லிட்டே வரேன். ஒரு நாள் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் வந்து உங்களுக்கு புரிஞ்சிட்டே இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நிறைய விஷயங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். ஃப்ரண்டில் வந்து டைட்டு லூஸ் வர்றது அந்த பிரச்சனை எதுவுமே உங்களுக்கு வந்து வரத்துக்கு வாய்ப்பே கிடையாது. அதனால் நீங்கள் வந்து பொறுமையாக ஒரு விஷயமும் நீங்கள் வந்து பார்த்துட்டே வாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவங்களோட இடுப்பு சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 38 வருது. சரிங்களா? ரவுண்டில் 38 வருது. நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த 38 இப்படி வச்சுங்க. புரிஞ்சுங்களா? 19 வருது. சரிங்களா? இங்கே பாருங்கள், இப்படி அளங்க, 19ல் பாதி இப்படி அளங்க, உங்களுக்கு ஈஸியாக எல்லாமே புரிஞ்சிடும். புரிஞ்சுங்களா? இப்போ பாருங்கள், இப்போ நீங்கள் என்ன பண்ணணும், கரெக்டாக 9 வருது. சரிங்களா? இப்போ இதுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா 2.5 இன்ச்சு ஒரு நிமிஷம் இருங்க, உங்களுக்கு பார்த்துட்டே இருங்க, அப்போ புரியும். பாருங்க, இப்படி மார்க் பண்ணிட்டீங்களா? நான் சொன்ன மெஷர்மெண்ட் வந்துடும். இங்கே பாருங்கள், 2.5 இன்ச்சு ப்ளஸ் வைக்கணும். பார்த்தீங்களா? நான் உங்களுக்கு வந்து எக்ஸாம்பிள் எல்லாமே சொல்லிட்டு வந்தால் அதில் சொன்னது எல்லாமே கரெக்டாக வந்துச்சு. பார்த்தீங்களா? இந்த மெஷர்மெண்ட்டுக்கு நான் சொல்ல வரேன். பார்த்தீங்களா? கரெக்டாக வந்துருச்சு. 2.5 இன்ச்சு தான் வைப்போம். ஆல்ரெடி வந்து அந்த ப்ளவுஸில் நம்ம வந்து கனெக்ட் பண்ணி 2.5 இன்ச்சு வைப்போம். ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த டாட் வந்து பிடிக்கிற இடத்துல 1 இன்ச்சு போயிடும், சைடில் துணிக்காக 1.5 இன்ச்சு வந்துடும். அப்போ வந்து பார்த்தீங்களா கரெக்டாக வந்துருச்சு. இதுதான் உங்களுக்கு வந்து கரெக்டாக நீங்கள் ஒவ்வொரு வேலையும் செய்ய செய்ய கட் பண்ண கட் பண்ண ஒரு சில விஷயங்களும் உங்களுக்கு புரிஞ்சிடும். ஃபஸ்ட்டு உங்களுக்கு நீங்கள் தைச்சிக்கிறீங்களாங்கிறது தெரியாது, எப்படி நீங்கள் கட் பண்ணுறீங்கிறது எனக்கு தெரியாது. அதனால் வந்து எந்த மாதிரிலாம் நீங்கள் கட் பண்ணி கட் பண்ணி பழகுனீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே தெளிவாக வந்துடும். அதனால் வந்து இந்த ப்ளவுஸில் இருக்கிறது உங்களுக்கு கரெக்டாக இருக்குன்ட்டாங்க, அதை நான் ஃபாலோ பண்ணேன், கரெக்டாக வந்துருச்சு. இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குன்னு தெரிஞ்சுங்க. ஏன்னா இந்த ப்ளவுஸோட அமைப்பு வந்து கொஞ்சம் வேறு மாதிரி இருக்கும், நீங்கள் பார்த்து தெரிஞ்சுங்க. புரிஞ்சுங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஷோல்டர் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது பேக் ஓப்பன், இந்த பேக் வருது பார்த்தீங்களா? இங்கே பாருங்கள், நெக்கு அது வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ கேட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா 8.5 இன்ச்சு கேட்டிருக்காங்க. பாருங்கள், இங்கே வருது. புரிஞ்சுங்களா? 8.5 வருது. இங்கே பாருங்கள், உங்களுக்கு ஏற்கனவே வந்து சொல்லியிருக்கிறேன். இங்கே 8.5னா இங்கே வருதுங்களா? இங்கே பாருங்கள், ஆம்கோலோட எங்கே இருக்குது பார்த்தீங்களா? ஆம்கோலுக்கும் கீழே தான் வருது. அவங்களுக்கு வந்து விரிவு வந்து வரும். ஆனால் இது நார்மல் தான். அதனால் வந்து நீங்கள் இது டைட் வைக்க தேவையில்லை, உங்களுக்கு இது கரெக்டாக இருக்கும்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால் பிரச்சனை இல்லை. இப்போ வந்து நீங்கள் வந்து எனக்கு நெக்கு வந்து நீங்கள் உங்களுக்கு வந்து ப்ளவுஸ் நீங்கள் போடுறீங்க, நான் நெக்கு நான் இவ்வளோ போட மாட்டேன்ப்பா, மேலே தான் போடுவேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் வந்து இதை மேலோட வச்சுக்கலாம், இது வரைக்கும் வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இருக்காது. நீங்கள் இல்லை நான் வந்து ரொம்ப ஒன்று சின்னதாக வைப்பேன், அதான் எக்ஸாம்பிள் சொல்கிறேன் பாருங்கள், 6 வைப்பேன் 6 வைப்பேன், நான் மேலேயே தான் போடுவேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் வந்து மேலே ஏற்றிக்கலாம். இதை மேலே ஏற்றும் போது என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா ஒரு 1/2 இன்ச்சு நீங்கள் ஷோல்டர் வந்து கொஞ்சம் அதிகம் பண்ணுற மாதிரி வரும். 1/2 இன்ச்சு முக்கால் இன்ச்சு அதிகம் பண்ணீங்க. நீங்கள் அதே மாதிரி தைச்சி பாருங்கள். இல்லை எனக்கு வந்து ஒரு மாதிரியாக இருக்குன்னா நீங்கள் 1 இன்ச்சோட ஷோல்டர் வந்து பெருசு பண்ணிக்கலாம். ஏன்னா இந்த இடத்துல வந்து டைட் கொடுக்கும், அதனால் உங்களுக்கு வந்து சொல்ல வரேன். இது வந்து ஓகே, இது வந்து இருக்குதுன்னா இந்த இடத்துல வந்து அவங்களுக்கு லூஸ் கொடுக்கும். பேக் நெக் வந்து இறங்கி வருது பார்த்தீங்களா, அதனால் வந்து இந்த இடம் வந்து லூஸ் கொடுக்கும். அதனால் வந்து அவங்க வந்து இது வந்து கரெக்டாக வந்துடும். நான் சொல்கிறது இவங்களுக்கு கரெக்டாக இருக்குது. இது இதே மாதிரி தான் நான் வெட்டுறேன். ஒரு சிலர் மேலே ஏற்றுனீங்கன்னா அந்த மாதிரி பிரச்சனை வரும். இல்லை நான் வந்து பாருங்கள் 8.5 இருக்குங்களா, நான் 10 வைக்க போகிறேன்ப்பா, 11 வைக்க போகிறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா 13 இருக்குது, 14 இருக்குது.
அதாவது 13.5 தான் இருக்குது இதோட ஹைட்டு. இப்போ வந்து நான் 15 வைக்க போகிறேன், 16 வைக்க போகிறேன் ஹைட்டு அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு நான் சொல்ல வரேன். இல்லை நான் இதே ஹைட்டில் நான் இன்னும் கீழே நான் நெக்கு இறக்க போகிறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா இங்கே பாருங்கள், உங்களுக்கு வந்து எக்ஸாம் மேலே ஆஃப் இன்ச்சு விட்டுரும், அது போயிடுங்க, மறந்துடுங்க. இருங்க, இது 8.5 இன்ச்சு இங்கே போடணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இங்கே பாருங்கள், இந்த ஆஃப் இன்ச்சு தள்ளி வச்சு இங்கே பாருங்கள், நான் வந்து 10 போடுவேன் 11 போடுவேன் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா 11 10 இதெல்லாம் வரும்போது நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா இந்த ஜெஸ்ட்டை வந்து கொஞ்சம் உள்ளே கொண்டு வரணும். சரிங்களா? உங்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேன், ஜெஸ்ட்டை கொஞ்சம் உள்ளே கொண்டு வரணும். ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த இடத்துல வந்து நீங்கள் நெக் வந்து இறக்கும் போது கேட்டிங்கன்னா இந்த இடத்துல வந்து ப்ளவுஸ் நீங்கள் போடும்போது கழுத்து இப்படி விரிவு அடையும். துணி வந்து விரிவு கொடுக்கும்போது இந்த இடத்துல சைடில் வந்து லூஸ் வந்துடும். அந்த லூஸ் சைடில் வரதுக்கு காரணமே இதுதான். நீங்கள் வந்து தப்பான முறையில் நீங்கள் சரி இறக்கி தைச்சி கொடுத்துருவோம் அப்படின்னு நினச்சி நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா இந்த இடத்துல சைடில் வந்து துணி வந்து லூஸ் வந்துடும். அதனால் மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கழுத்தை இறக்கும் போது இதை வந்து நீங்கள் டைட் பண்ணணுங்கிறத மறந்துடக்கூடாது. இந்த அளவுக்கு உங்களுக்கு கரெக்டாக இருக்குது. நீங்கள் இதில் ஏதாவது ஆல்ட்ரு பண்ணணும், நெக்கை இறக்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் அதை கண்டிப்பாக செஞ்சு தான் ஆகணும். இங்கே பாருங்கள், இது 8.5 இருக்குது. 10 இன்ச்சு வச்சாலும் நீங்கள் வந்து இங்கே ஒரு 3/4 இன்ச்சு ஆஃப் இன்ச்சுங்கிற மாதிரி குறைச்சிக்கலாம். 3/4 இன்ச்சு தாராளமாக குறைக்கலாம் நீங்கள் 1 இன்ச்சு இறக்குனீங்கன்னா. சரிங்களா? அப்போ தான் வந்து இந்த இடத்துல ஃபிட்டாக வரும், கரெக்டாக வரும். நெக்கும் பேக்கில் அவங்களுக்கு வந்து அழகாக ரவுண்டாக இருக்கும். அதனால் சொல்கிறேன், புரிஞ்சுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஷோல்டர் வந்து எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஷோல்டர் வந்து அவங்களுக்கு வந்து 2 இருக்குது. சரிங்களா? இங்கே இங்கே ஆஃப் இன்ச்சு போயிடும், இங்கே 2 இன்ச்சு வச்சுக்கலாம், இங்கே 2.25 வச்சு அப்படி மார்க் பண்ணிங்க. பண்ணிட்டீங்களா? இப்போ வந்து பாருங்கள், இந்த ஸ்கேலை எடுத்துங்க. ஸ்கேல் எடுத்து இது அழகாக அப்படி போட்டுங்க கோடு. இவங்க வந்து ரொம்ப ப்ராட் வேணாப்பா, நார்மலாக வேணும்னு சொல்லியிருக்கிறாங்க. இங்கே பாருங்கள், இந்த ஸ்கேலை எடுத்துங்க. எடுத்துகிட்டு பாருங்கள், இது அழகாக அப்படி வந்து மார்க் பண்ணிங்க. அவ்வளோதான். இது ரொம்ப ப்ராடு கொடுக்காது, நார்மலாக இருக்கும், கரெக்டாக இருக்குது. சரிங்களா? முடிஞ்சுங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ரண்ட்லலாம் நிறைய விஷயம் இருக்குது, ஸ்கிப் பண்ணிட்டு இவ்வளோ தான் நினைக்காதீங்க. நிறைய விஷயங்கள் நான் இடையில இடையில சொல்லிகிட்டே இருப்பேன். நீங்கள் வந்து நிறைய விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதனால தான் உங்களுக்கு சொல்லிட்டு வரேன். இந்த பாருங்கள், இந்த பிசுறு இருக்கிறது எக்ஸ்ட்ரா இருக்கிறது வெட்டி தள்ளிடுங்க. இது பார்த்தீங்கன்னா கோட்லேயே கரெக்டாக வெட்டிடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த பக்கம் வந்து வரும்போது கோட்டுக்குள்ளே வந்து அழகாக அப்படி வெட்டிட்டு வாங்க. நீங்கள் கத்திரி எடுக்காமல் அப்படியே அழகாக அப்படி வெட்டிகிட்டே வாங்க. மெயின் வந்து ஒரு சிலர்லாம் கத்திரி எடுத்துருவாங்க, எடுக்காமல் வெட்டாதீங்க. அதாவது எடுக்காமல் அதே மாதிரி வெட்டுங்க, எடுத்து எடுத்து வெட்டிடாதீங்க. பாருங்க, இதே மாதிரி அழகாக அப்படி வெட்டுங்க. புரிஞ்சுங்களா? இப்போ வந்து பாருங்கள், இந்த இடத்துல அர்க்காத்து ஒன்று போட்டுருங்க. இப்போ வந்து இதை கழுத்தை இப்போ வெட்டி எடுத்துடாதீங்க, இது அப்படியே இருக்கட்டும். இதை வச்சு தான் நம்ம வந்து ஃப்ரண்ட் வந்து வெட்ட போகிறோம். சரிங்களா? இதிலெல்லாம் கிராஸ் கட்டிங்லாம் போடணும்னு ஐடியா பண்ணாதீங்க. ஏன்னா 1 மீட்டரில் கண்டிப்பாக வரவே வராது, வாய்ப்பே கிடையாது. அதனால் நீங்கள் துணி வந்து 1.25 மீட்டர் இருந்ததுன்னா நீங்கள் தாராளமாக வரும். பாருங்கள், இப்படிலாம் போட்டிங்கன்னா கைக்கு பத்தாது, வேஸ்ட்டாக போயிடும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா அட்ஜஸ்ட் பண்ணி ஜாயிண்ட் போட்டு தான் கிடக்கணும். யோக் பட்டிக்கெலாம் துணி பத்தாது. அதனால் வந்து இதை வந்து நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா இதே மாதிரியே போட்டுங்க. இதே மாதிரி போட்டு வந்து ஃப்ரண்டில் வந்து ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா டைட் வருது, கப் சைஸ் வந்து டைட் வருது அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் வந்து கிராஸ் கட்டிங் போட்டுக்கலாம். கிராஸ் கட்டிங் போட்டிங்கன்னா கண்டிப்பாக வராது. கொஞ்சம் வந்து நீங்கள் வந்து லூஸ் கொடுக்கும், ஃப்ரீயாகவும் இருக்கும் உங்களுக்கு. ஒரு சிலர்லாம் வந்து லூஸாக தான் ப்ளவுஸே போடுவாங்க. எனக்கு லூஸாக போட்டு தான் பழக்கமாயிடுச்சு அப்படிங்கிறவங்களுக்கு அது வந்து ஒரு ஒரு இன்ச்சு வந்து நம்ம வந்து சைடில் வந்து லூஸ் கொடுக்கலாம். அதாவது இந்த ப்ளவுஸ்க்கு நான் சொல்லலை, அந்த மாதிரி போடுறவங்களுக்கு நான் சொல்ல வரேன். ஃபிட்டிங் வரல ஃபிட்டிங் வரலம்பாங்க. ஃபிட்டிங்கிறது டைட்டு எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு தான் ஃபிட்டிங்கிறது வரும். லூஸாக போட்டுட்டு எனக்கு ஃபிட்டிங் வரணும்னா வரவே வராது, வாய்ப்பே கிடையாது. அதனால் வந்து லூஸாக போட்டுட்டு ஃபிட்டிங் வரணும்னு நினைக்காதீங்க. ஃபிட்டிங்கிறது டைட்டாக போட்டால் மட்டும்தான் ஃபிட்டிங் வரும். இது பாருங்கள், முக்கால் இன்ச்சு இப்படி வச்சு போட்டுங்க, இது போட்டுங்க. இந்த ப்ளவுஸ்லாம் கட் பண்ணுறதுலாம் 5 நிமிஷம் தான். உங்களுக்கு நான் வந்து சொல்லிக் கொடுக்கணுங்கிறதுனால எல்லாம் நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணுங்கிறதுனால பாருங்கள், எல்லாமே நான் கொஞ்சம் டைம் எடுத்தால் உங்களுக்கு வந்து சொல்லித்தரேன். டைம் எடுத்து நீங்கள் வந்து புரிஞ்சுக்கங்க. ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பார்த்துட்டு அதாவது சரியாக புரிஞ்சிக்காமல் இருக்காதீங்க, புரிஞ்சுங்களா? இது பாருங்க, இந்த இடத்துல ஸ்கேல் தான் அளவு, நம்ம எக்ஸ்ட்ரா துணி போடுறது. இங்கே வந்து பாருங்கள், இங்கே வந்து இப்படி வந்து கோடு போட்டுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஃப்ரண்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஷோல்டர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சொல்கிறேன் இருங்க, அதாவது எவ்வளோ வருதுங்கிறத உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். முன் ஷோல்டர் வந்து அவங்க வந்து பட்டன் போட்டாங்கன்னா இங்கே பாருங்கள், கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா 11.5 வந்துச்சு. புரிஞ்சுங்களா? நான் அளந்து சொல்கிறேன். இப்போ நான் எப்படி அளக்கணும் என்னங்கிறது உங்களுக்கு சொல்லியிருக்கேன், அந்த வீடியோவில் போய் பாருங்கள். 11.5 வந்துச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 11.75 வச்சுருக்கிறேன். புரிஞ்சுங்களா? இங்கே வச்சு தான் அதுதான் ஸ்கேல் வந்து கோடு போடுறேன். இங்கே பாருங்கள், ஒரு இன்ச்சுங்கிற மாதிரி ஃப்ரண்டில் வந்து கம்மியாயிடும். இப்போ ஃப்ரண்டில் இது கம்மியாயிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து பேக்கில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் துணி இருக்குது பார்த்தீங்களா, அது அப்படியே ஃப்ரண்ட்டுக்கு வரும். அப்போ வந்து அந்த ஷோல்டர் இறங்குற பிரச்சனை அது எதுவுமே வராது. அழகாக ஃபிட்டிங் அழகாக வந்துடும். கப் ஷேப்லேருந்து எல்லாமே கரெக்டாக அக்யூரேட்டாக வந்துடும். உங்களுக்கு எந்த மாதிரி பிரச்சனையும் வராது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டு நெக்கு வந்து பார்த்தீங்கன்னா 6.5. இது பாருங்கள், 6.5ல் வச்சு மார்க் பண்ணிங்க. இந்த ஸ்கேல் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இப்படி எடுத்து இப்படி அழகாக போட்டுங்க. இது வந்து கழுத்து அழகாக வரும். புரிஞ்சுங்களா? இவங்களுக்கு இந்த சைஸுக்கு இது ஓகேவாக இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இந்த யோக்கு பட்டி இருக்குது பார்த்தீங்களா, இது என்ன பண்ணுங்கள், இங்கே பாருங்கள், 3 இன்ச்சு இருக்குது. அந்த 3 இன்ச்சு வச்சு ஒரு கோடு போட்டுங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 3 இன்ச்சு வச்சு ஒரு கோடு போட்டுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தெளிவாக வேணால் சொல்லிட்டு வரும் பாருங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாயிண்ட் வந்து எவ்வளோ வைக்கிறீங்கன்னு கேட்டிங்கன்னா, மெயின் டாட் எவ்வளோ வைக்கிறீங்கன்னு கேட்டிங்கன்னா இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 4.75 வைங்க. புரிஞ்சுங்களா? 4.75 இங்கே வச்சு மார்க் பண்ணிங்கன்னா இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்துடும். இப்போ வந்து பாருங்கள், உங்களுக்கு இன்னொரு டவுட் வரும். நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த ஷோல்ட்ரு பார்த்தீங்களா, இதுக்கு சென்டர் கணக்கு பண்ணிங்கன்னா இந்த இடத்துல வருது. இதை வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், சென்டர் வந்து பார்த்திங்கன்னா இந்த சென்டர் கரெக்டாக வருது பார்த்தீங்களா? இந்த சென்டருக்கு நேராக வந்து கரெக்டாக வந்துடும். ஒரு சிலவங்களுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட் வரும், ஒரு சிலவங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். ஏன்னா கப் சைஸ் வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒரு மாதிரி இருக்கும். இவங்களுக்கு வந்து கப் சைஸ் வந்து வேறு மாதிரி இருக்குது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தள்ளி அட்ஜஸ்ட் பண்ணி தான் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த சைஸ்க்கு இது ஓகே. இல்லை எனக்கு கொஞ்சம் நார்மலான சைஸ் வருது அப்படிங்கிற மாதிரி வந்தீங்கன்னா இங்கே பாருங்கள், 4.5க்கு 4.25 வச்சுக்கலாம். 1/4 இன்ச்சு உள்ள தள்ளியோட வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இருக்காது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த மெயின் டாட்டு ஹைட் வந்து எவ்வளோ இருக்குங்கிறத பார்த்துக்கலாம். ஒரே நிமிஷம் இருங்க. ஒவ்வொன்றா நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணாமல் நிறைய விஷயங்கள் வந்து நீங்கள் பார்த்துட்டே வாங்க, அப்போ தான் வந்து உங்களுக்கு புரியும். ஸ்கிப் பண்ணிங்கன்னா வந்து மெயின் டாட்டு வர்றது எல்லாமே வந்து அது வந்து தவறு செஞ்சிடுறீங்க. அதிகமாக வச்சிட்டிங்கனாலும் உங்களுக்கு வந்து அந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் வந்துடும். அதனால் வந்து நீங்கள் அதிகமாக வைக்கவும் கூடாது. அதனால் வந்து கரெக்டாக வச்சுட்டு வரணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மெயின் டாட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ இருக்குன்னு கேட்டிங்கன்னா இங்கே பாருங்கள், மேலே ஆஃப் இன்ச்சு விட்டுட்டு கரெக்டாக 13.5 வருது. இந்த 13.5 வச்சுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், டைட்டாக கரெக்டாக அதுக்கு நேராக தான் வரும். இப்படி ஒரு கோடை போட்டுங்க. நெக்ஸ்ட்டு இங்கே பாருங்கள், இங்கே நம்ம வச்சுருந்துறீங்களா, அது வைக்காமல் இங்கே பாருங்கள், கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், ஒரு 2.75 2.75ல் இது ஒரு கோடு போட்டுங்க. இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள், கண்டிப்பாக வந்து நல்லா செம்மையாக இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், 1.5 இன்ச்சு, இங்கே 1.5 இன்ச்சு இப்படி வந்து வச்சுட்டு கரெக்டாக அப்படி மார்க் பண்ணிங்க. 2x2 துணி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா துணி வந்து ஒரே கடையில் எடுக்க மாட்டாங்க. ஒவ்வொரு கடையில் ஒவ்வொரு மாதிரி ரேட்டு வரும். அந்த ரேட்டு ஒவ்வொரு கடையிலும் வரும்போது என்னென்னு கேட்டிங்கன்னா கிளாத் வந்து ஒரே மாதிரியே வராது. நீங்கள் வந்து ஃபிட்டிங் வரல, லூஸு இருக்குது, டைட்டாக இருக்குது அப்படிங்கிற காரணம்லாம் என்னென்னு கேட்டிங்கன்னா துணி வந்து ஒரு சில கடையில் வந்து சரி இருக்காது. நீங்கள் துணி எடுக்கிறது வந்து எப்போவுமே ஒரே கடையில் எடுத்து பழகிங்க, அதுதான் நல்லது. இந்த துணி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் நைஸாக இருக்கும், ஒரு சிலர் திக்காக இருக்கும். அப்போ வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா அந்த ஒரு சில துணி வந்து நல்லா லப்பர் மாதிரி இழுத்து கொடுக்கும், ஒரு சிலர் ரஃப்பாக இருக்கும். இந்த ரஃப்பாக இருக்க துணி வந்து நீங்கள் கரெக்டான அளவு வச்சு வெட்டியிருப்பீங்க. என்னடா டைட்டாக இருக்குது டைட்டாக இருக்குன்னு சொல்லி நினைப்பீங்க. அது டைட்டாக வர்றதுக்கு காரணமும் அந்த துணி ப்ராப்ளத்தில் தான் வரும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா துணி எடுக்கிறது ஒரே மாதிரி எடுங்க. நீங்கள் கடை வச்சுருப்பீங்களோ, யார்ட்டையா வாங்கி தப்பீங்களோ, அவங்க ஏதாவது ப்ராப்ளம் சொன்னாங்க, டைட்டாக வருது லூஸாக வருது சொன்னாங்கன்னா நீங்கள் அவங்க கிளாத்தை வந்து இப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும். அவங்க கொடுத்துருக்கிறதும் நீங்கள் இருக்கிறதுக்கும் அவங்க போட்டு இலை இருக்கும். ஆனால் ஒரு சில துணி வந்து பார்த்தீங்கன்னா என்கிட்ட இந்த அந்த மாதிரி பிரச்சனை நிறையா வந்திருக்குது. பார்த்தீங்கன்னா அங்கங்கே துணி எடுத்திருப்பாங்க, ஏதோ ஒரு கடையில் போய் இங்கே ரெண்டு அங்கே ரெண்டு எடுத்து வந்து கொடுப்பாங்க. கொடுத்து பார்த்தோம்னா அது ஒவ்வொன்றும் ஒரு கம்பெனியாக இருக்கும், ஒவ்வொன்றும் ஒரு ரேட்டில் இருக்கும். அப்போ நீங்கள் மொத்தமாக வச்சு ஒரே மாதிரியே வெட்டி தச்சு கொடுத்துருவீங்க. இது லூஸாக இருக்குது, அது டைட்டாக இருக்குது, என்னப்பா ஒன்று டைட்டாக இருக்குது ஒன்று லூஸாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும். அது எதனால வருதுன்னா துணி சரியில்லைன்னா அந்த மாதிரி வரும். நீங்களே வாங்கியிருக்கீங்க அப்படின்னாலும் அதையும் நீங்களே செக் பண்ணி பார்க்கலாம். அதுக்கு நம்ம வந்து இதில் சேனல் வந்து வீடியோ போட்டிருக்கிறோம். ஒரு கடையில் வாங்கியிருக்கிறாங்க, அவங்களே சொன்னாங்க. அதை வந்து நான் தண்ணியில் போட்டு காமிச்சேன், பாருங்கள் எவ்வளோ சுருங்கி இருக்குது பாருங்கள், நீங்கள் அந்த கடையில் வாங்காதீங்கன்னு சொன்னால் அவங்க கடையை மாற்றிட்டாங்க. அந்த மாதிரி துணியிலேயே நிறைய ப்ராப்ளம் வரும். அதையும் வந்து நீங்கள் வந்து மெயினாக பார்த்துங்க.
இப்போ வந்து ஃப்ரண்ட் வந்து நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். நிறைய விஷயங்கள் நான் இடையில இடையில சொல்லுவேன். இதெல்லாம் உண்மையாக நடந்த விஷயங்கள், உண்மையாக இருக்கிற விஷயங்கள், அதெல்லாம் புரிஞ்சுங்க. அதனால தான் வந்து உங்களுக்கு வந்து சைடில் வந்து இந்த துணி அதாவது இந்த லூஸு வர்றது, துணி சரி வராமல் இருக்கிறதுக்கு 2x2ல் அந்த பிரச்சனை கண்டிப்பாக வரும். துணி வந்து சரியே கிடையாது. ஒரு சில துணி வந்து கரெக்டாக இருக்கும், ஒரு சில துணிலாம் வந்து கரெக்டாகவே வராது. நீங்கள் என்ன ரேட்டுக்கு வாங்கினாலும் சரி அந்த மாதிரி தான் இருக்கும். கரெக்டான ரேட்டில் வாங்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம எதையும் வந்து கணிக்க முடியாது. ஏன்னா எல்லா கடைக்காரங்களும் ஒரே மாதிரியே விற்கிறாங்க நம்ம சொல்ல முடியாது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் தெளிவாக எந்த கடையில் வாங்குறீங்களோ அந்த கடையில் ஒரே கடையிலே வாங்கிங்க, ஒரே பிராண்டாக வாங்கிங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் இந்த கம்பெனின்னு நான் வந்து எதையும் சொல்ல வரல. நீங்கள் எந்த கம்பெனி வாங்குறீங்களோ அந்த கம்பெனி கரெக்டாக இருந்ததுன்னா அதே மாதிரி கம்பெனி ப்ளவுஸே வாங்கிங்க, கரெக்டாக இருக்கும். அதாவது 1 மீட்டர் பிட்டில் வாங்கினீங்கன்னா, இல்லை நான் பீஸில் கிழிக்கிறேன்னா நீங்கள் எந்த கடையில் வாங்குறீங்களோ அந்த கடையில் வாங்கிங்க, கரெக்டாக இருக்கும். நீங்கள் வேறு யாருக்கா நீங்கள் தைச்சி கொடுக்குறீங்க அந்த மாதிரி இருந்ததுன்னா அவங்கள்ட்டையும் நீங்கள் வந்து இதை சொல்லலாம். ஏன்னா அவங்க ப்ராப்ளம் லூஸ் வருது, டைட் வருதுன்னு சொன்னாங்கன்னா அது வரத்துக்கு உண்டான காரணங்கள் எல்லாமே அதுவாக தான் இருக்கும். இப்போ பாருங்கள், ஃப்ரண்ட்டை நம்ம வந்து வெட்டிட்டோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பேக் வந்து நம்ம வெட்டிக்கலாம். இங்கே பாருங்க, கோட்டுக்குள்ளேயே அழகாக இப்படி வெட்டிட்டு வாங்க. வெட்டிட்டிங்களா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆம்கோல் எவ்வளோ இருக்குங்கிறது நம்ம பார்த்துட்டு ஸ்லீவ்ஸ் வந்து வெட்டிடலாம். இது எல்லாமே நீங்கள் வந்து தெளிவாக இது வந்து செக் பண்ணி செக் பண்ணி வெட்டிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து இது பாருங்க, இப்படி வச்சுங்க, இப்படி கையை இப்படி வச்சுங்க, இப்படி அழகாக இப்படி கொண்டு போங்க. இங்கே பாருங்கள், 11.15 வருது. சரிங்களா? இப்போ வந்து பாருங்கள், இது வந்து டபுளாக போட்டு மடித்து கட் பண்ணோம்னா பத்தாது, இவ்வளோ தள்ளி வச்சு தான் போடுற மாதிரி வரும். பாருங்கள், இப்படி போட்டுங்க. போட்டுட்டு இங்கே பாருங்கள், இப்படி கோடு போட்டுங்க. போட்டுட்டு இது கொஞ்சம் துணி இருக்கிறதுனால நம்ம வந்து இங்கே பாருங்கள் இப்படி போட்டுக்கலாம். ஸ்லீவ்ஸ் லென்த் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது கேட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து எவ்வளோ வரும்னு கேட்டிங்கன்னா, ஒரே நிமிஷம் இருங்க. ஸ்லீவ்ஸ் லென்த் வந்து பார்த்தீங்கன்னா 8.5 இன்ச்சு வருது. இங்கே பாருங்க, 8.5 9 இன்ச்சு வந்து மார்க் பண்ணிங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், இங்கே 9 இன்ச்சு வருதுங்களா? இங்கே இப்படி வச்சுங்க, 3 இன்ச்சில் இப்படி ஒரு மார்க் பண்ணிங்க. சரிங்களா? ஓப்பன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எவ்வளோ வருதுன்னு கேட்டிங்கன்னா கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா 7.25 வருது. சரிங்களா? இந்த 7.25 8.75 வச்சுங்க, 1.5 இன்ச்சு மட்டும் வச்சிங்கன்னா போதும். சரிங்களா? இப்போ வந்து என்ன பண்ணுறீங்க, ஆம்கோல் வந்து ஒரு நிமிஷம் இருங்க, இப்படி மார்க் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், இங்கேருந்து இப்படியே வாங்க. அதாவது ரொம்ப இப்படி இப்படி வளர்ச்சியும் கொண்டு போயிடாதீங்க. கரெக்டாக ஒரு 2.5 இன்ச்சு வரைக்கும் அப்படி கொஞ்சம் ஸ்ட்ரைட்டாக போய் அப்படியே வளர்ந்தீங்கன்னா இந்த இடத்துல சுருக்கு வர்றது அது எதுவுமே இருக்காது, நல்லா அழகாக உட்காரும். சரிங்களா? அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிங்க. இங்கே பாருங்கள், 11.25 இப்படி வச்சுங்க, இந்த இடத்துல வச்சுங்க, இப்படியே கொண்டு போங்க.
இங்கே பாருங்கள், கரெக்டாக வச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும். சரிங்களா? கரெக்டாக வந்துச்சு. சரிங்களா? இப்போ வந்து இந்த எக்ஸாக்டாக இப்படி மார்க் பண்ணிக்கலாம். இப்படி தான் நீங்கள் வந்து மார்க் பண்ணி ஸ்லீவ்ஸ் வெட்டணும். அது எந்த விதமான பிரச்சனையும் வராது உங்களுக்கு. தைச்சிங்கன்னா அது கரெக்டாக வந்துடும். ஆம்கோல் வந்து லூஸ் வருது அப்படிங்கிற பிரச்சனையே இருக்காது. ஃபிட்டிங் வந்து கொடுக்கறது காரணமே வந்து பார்த்திங்கன்னா ஆம்கோலுக்கு வந்து கரெக்டாக உட்காந்துச்சுனாவே கழுத்து எல்லாமே கரெக்டாக உட்காந்துரும். நீங்கள் கழுத்து அதுக்காக பெருசாக வெட்டிட்டிங்கன்னா பிரச்சனை வந்துடும். இந்த முறையை நீங்கள் வந்து எல்லாமே செக் பண்ணிட்டீங்கன்னா ஒரு பிரச்சனைனால வந்து ஷோல்டர் இறங்காது. நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அதுக்கும் நம்ம சேனல் பிளேலிஸ்ட்டில் போய் பாருங்கள், ஷோல்டர் ப்ராப்ளம்னு சொல்லி போட்டிருப்பேன். அதில் எதனாலலாம் ஷோல்டர் இறங்குது என்னங்கிறது, அந்த பிரச்சனைகள் வந்து எதனால் வருதுங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஒரு பிரச்சனால மட்டும் வராது. இது பாருங்கள், இது வந்து இப்படி மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், இந்த பிட்டில் இதை வெட்டிடுவோம். வெட்டிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து அதை வந்து வெட்டிக்கலாம். இது பாருங்கள், இப்படி ஜாயிண்ட் போடுற மாதிரி இருக்கனால இப்படி லைட்டாக அப்படி ஆஃப் ஜிங்கிற மாதிரி இப்படி தள்ளி வச்சு அப்படி வந்து கட் பண்ணிடுங்க. இதெல்லாம் வந்து கட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு தைக்கும் போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அவ்வளோதான். இதே வந்து நார்மலாக வந்து 1.25 மீட்டர் எடுத்தாங்கன்னா நமக்கு இந்த ஜாயிண்ட் போடுற பிரச்சனை இருக்காது. நமக்கு துணி கொஞ்சம் தாராளமாக இருக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இது பாருங்கள், இப்படியே வெட்டிங்க. அழகாக கரெக்டாக அந்த இதுக்கிட்ட வரைக்கும் போயிடாங்க. லைட்டாக ஒரு இன்ச்சு 1.5 இன்ச்சு தள்ளி வெட்டிக்கோங்க. இது வந்து ஃபிட்டிங் வந்து அவங்களுக்கு செம்மையாக இருக்கும். இது வரைக்கும் நம்ம தைச்சி கொடுத்து இது வரைக்கும் எந்த ப்ராப்ளமும் வந்து யாரும் சொன்னதில்லை. அந்த மாதிரி வந்ததும் கிடையாது. நம்ம கொடுக்குற அவங்க ப்ளவுஸ் கொடுக்குறதுலேயே நம்ம சின்ன சின்ன ஆல்ட்ரு வந்து பண்ணி கொடுத்துருவேன். பண்ணி கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா அவங்க வந்து 100% சந்தோஷமாக தான் போவாங்க. வந்து சொல்லிட்டு போவாங்க. சொல்லிட்டு போகிறது இல்லாமல் மறுபடியும் ஒரு 10 ப்ளவுஸ், 5 ப்ளவுஸ், 7 ப்ளவுஸ், 8 ப்ளவுஸு நீங்கள் வீடியோவில் பாருங்கள். 16 ப்ளவுஸ் ஒரே டயத்தில் கட் பண்ணுறது எப்படி, 9 ப்ளவுஸ் எப்படி கட் பண்ணுறது, 6 சுடிதாரு, நீங்களே பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு ஏன் அப்படி வருதுங்கிறது நீங்களே புரிஞ்சுங்க. நம்ம செய்கிற வேலைகள் அந்த மாதிரி இருக்கும், தெளிவாகவும் இருக்கும், ஃபிட்டிங்காகவும் இருக்கும். எந்த விதமான பிரச்சனை வராதனால தான் அவ்வளோ வருது. நீங்களே அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இங்கே பாருங்கள், அடுத்து பார்த்தீங்கன்னா யோக் பட்டிக்கு இப்படி அளந்துங்க, 11 வருது. சரிங்களா? இங்கே வச்சு கரெக்டாக அப்படி வச்சுங்க. இங்கே துணி வந்து கம்மியாக தான் இருக்குது, அதனால் வந்து நம்ம அட்ஜஸ்ட் பண்ணுறோம். 5 7 வருது. சரிங்களா? 5 7 வந்து இங்கே வச்சுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து இந்த ப்ளவுஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸ்டிப் வந்து ட்ரிபிளாக கொடுக்கணும், 3 துணி கொடுக்கணும். இது ஒன்றாச்சுங்களா? இது போக வந்து 2 துணி வந்து நம்ம கொடுக்கணும். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா உங்கள்கிட்ட வந்து துணி இருக்குது அப்படின்னா நீங்கள் கொடுக்கலாம். இதே துணியிலலாம் வந்து வாய்ப்பே கிடையாது. நீங்கள் ஏதாவது துணி வந்து கண்டிப்பாக நீங்கள் எந்த கலர் வேணால் எது வேணால் போடலாம். போட்டு நீங்கள் ஸ்டிப்பாக கொடுத்தீங்கன்னா அந்த யோக் பட்டி வந்து ஸ்டிப்பாக பிடிக்கும். மெயின் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃப்ரண்ட் லூஸ் வரத்துக்கு உண்டான காரணங்கள்லாம் என்னென்னு கேட்டிங்கன்னா, யோக் பட்டி வந்து ஸ்டிப்பாக இல்லைன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து அந்த லூஸ் வந்து ஃப்ரண்டில் வந்து லூஸ் வந்துடும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரண்டில் வந்து பட்டி யோக் பட்டி வந்து நல்லா ஸ்டிப்பாக கொடுங்க. ஸ்டிப்பாக கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த மாதிரி பிரச்சனை வராது. நல்லா இழுத்து பிடிக்கும் போது உங்களுக்கு வந்து ஃபிட்டிங் வந்து பார்த்திங்கன்னா செம்மையாக இருக்கும். அதனால் வந்து நீங்கள் அதை வந்து ஃபாலோ பண்ணிங்க. இங்கே பாருங்கள், ஆல்ரெடி நம்மகிட்ட இந்த மாதிரி கிளாத் ஒன்று எடுத்து வச்சுருக்கிறேன். யோக் பட்டிக்காக டபுள் இருக்குது, இது ஒன்று ஆச்சு, ட்ரிபிள் ஆச்சு. சரிங்களா? இந்த மாதிரி கையோடு நீங்கள் வந்து துணி இருந்ததுன்னா அந்த மாதிரி வெட்டி வச்சுக்கலாம். உங்களுக்கு வந்து எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது. தைக்கும்போது உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். அந்த டயத்தில் நீங்கள் தேட தேவையில்ல. இது வந்து நான் வந்து கையோட வெட்டிக்கிறேன். நீங்களும் அதே மாதிரி வந்து இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து கட் பண்ணிங்க. அப்போ வந்து உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும் எல்லாமே. யோக் பட்டி வந்து நல்லா ஸ்டிப்பாக போட்டிங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு வந்து ஃபிட்டிங் வரும். அதை மெயினாக நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், மறந்துடாதீங்க. ஃபேண்டு பிட்டு இருந்ததுன்னா உங்களுக்கு சிங்கிள் போதும். ஃபேண்டு பிட்டு ஒன்று, இது ஒன்று, டபுள் போதும். ஏன்னா ஃபேண்டு பிட்டு உங்களுக்கு திக்காக இருக்கும். அதனால் வந்து உங்களுக்கு வந்து எந்த விதமான பிரச்சனையும் வராது. அதனால் நீங்கள் அதையும் ஃபாலோ பண்ணிங்க. இங்கே பாருங்கள், நம்ம வெட்டிட்டோம். 42 சைஸு நம்ம வந்து இதே அட்ஜஸ்ட் பண்ணி கட் பண்ணிட்டோம். இதே ஹைட்டாக இருந்ததுன்னா கண்டிப்பாக பத்தாது கொஞ்சம். அதனால் வந்து நீங்கள் வந்து இந்த சைஸுக்கு இது ஓகே. ஹைட்டு வேணால் நீங்கள் வந்து வேறு மாதிரி தான் நீங்கள் வந்து, அதாவது கைக்கு ஒரு இன்ச்சுனா அட்ஜஸ்ட் பண்ணலாம். இதில் இன்னொரு ஒரு இன்ச்சு வருது, 14 வருதுன்னா ஓகேவாக தான் இருக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து இதை விட இன்னும் கொஞ்சம் கை நீளமாக வேணும் அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா கண்டிப்பாக அது வந்து பத்தாது. இங்கே பாருங்கள், வெட்டிட்டோம், முடிஞ்சுது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், நிறைய விஷயங்கள் நீங்கள் கற்றுக்கலாம். இந்த ஃப்ரண்டில் வந்து உங்களுக்கு வந்து லூஸு டைட் வருது அப்படின்னா நீங்கள் வந்து என்னென்ன பண்ணணுங்கிறது ஒன்று, இதை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி இதை கொஞ்சம் பெருசாக பிடிச்சிங்கன்னா கொஞ்சம் ஃப்ரண்டில் வந்து உங்களுக்கு வந்து அதாவது டைட் கொடுக்காது. உங்களுக்கு வந்து லூஸ் வருது அப்படின்னா நீங்கள் வந்து நார்மலாக பண்ணிவிட்டு சைடில் வந்து இதை வந்து குறைக்கணும். நீங்கள் ஃப்ரண்டில் வந்து கொஞ்சம் வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுற மாதிரி வரும். அந்த மாதிரி பிரச்சனை தான் வரும். இது வரைக்கும் வந்து ஃப்ரண்டில் வந்து நமக்கு வந்து நம்ம இதில் வந்து அந்த பிரச்சனைங்கிறது இது வரைக்கும் சொன்னது கிடையாது. ஃபிட்டிங் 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 இது வரைக்கும் ஃபிட்டிங்காக மட்டும்தான் நம்ம கொடுத்துருக்குறோம். ஃபிட்டிங்காக தான் இருந்திருக்குது இது வரைக்கும். இது வரைக்கும் லூஸுங்கிற பிரச்சனை வரத்துக்கு வாய்ப்பே இல்லை, வந்ததும் கிடையாது. நான் அடித்து சொல்லுவேன். இந்த ஆம்கோலும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம செக் பண்ணியிருக்கிறோம், நெக்கும் செக் பண்ணிக்கிறோம், இதுவும் செக் பண்ணி வெட்டிக்கிறோம். எல்லாமே பார்த்தீங்களா இப்படி தான் நான் கட் பண்ணுவேன். உங்களுக்கு வந்து வீடியோவில் சொல்லணுங்கிறதுக்காக இவ்வளோ விஷயங்கள் வந்து டைம் எடுத்துருக்கிறேன். அதனால் இந்த கண்டிப்பாக நீங்கள் இந்த டைம் எடுத்து பண்ணதுக்காக நீங்கள் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நிறைய விஷயங்கள் வந்து நிறைய பேர்த்துக்கு போய் நல்ல விஷயங்கள் வந்து நல்ல விஷயங்கள்ங்கிறத விட அதாவது நிறைய விஷயங்கள் வந்து கற்றுக்கணும் மற்றவங்க. நல்ல முறையாகவும் சிறந்த முறையாகவும் எல்லா டெய்லர்களும் நான் உருவாக்கணுங்கிறது என்னோடய ஆசைகள். கண்டிப்பாக இதை வந்து நீங்கள் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். கடை வைக்கிற ரேஞ்சுக்கு நீங்கள் தைரியமாகவும் இதெல்லாம் வைக்கிற அளவுக்கு நீங்கள் இருப்பீங்க. அது யாருன்னு சொல்ல முடியல, எல்லாத்தையுமே நான் சொல்ல வருவேன். பார்த்துங்க. இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு நம்ம ஒரு நல்ல வீடியோவில் பார்ப்போம். லைக் பண்ணுங்கள், ஷேர்.